ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங் பொங்கலூர்ல வந்திருக்கோம். பொங்கலூர் திருச்சி மெயின் ரோட்ல இருக்கு. திருச்சி மெயின் ரோட்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா இந்தியன் ஆயில் பக்கத்துல ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங் கரெக்டா லெஃப்ட் சைட்ல இருக்கு. அதான் நம்ம காரு என்னென்ன பட்ஜெட், என்னென்ன ஸ்பெஷலா இருக்கு, அப்புறம் ஆட்டோ எல்லாமே நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பொங்கலூர்ல ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங்ல இருக்கோம். நம்ம மனோஜ் ப்ரோ இருக்காரு. ஹாய் சொல்லுங்க ப்ரோ.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங் எங்க லொகேஷன் பாத்தீங்கன்னா பொங்கலூர் டு திருச்சி மெயின் ரோடுங்க. திருச்சி மெயின் ரோட்ல பொங்கலூர் டவுன் தாண்டி வந்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பங்க் வருங்க. அதுக்கு அடுத்தது நம்ம ஆஃபீஸ் தான் ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங்.
புதுசா வரவங்க தெரிஞ்சுக்கங்க, இதான் லொகேஷன். நான் டிஸ்கிரிப்ஷன்லும் தரேன். நம்ம ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங் மறக்காம நம்ம அண்ணா, நம்ம கார்ல என்னென்ன கார் இருக்கு?
தம்பி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஆல்டோ இருக்குது, டாடா டிகோர் இருக்கு, கேட்டன் இருக்கு, ஜென் இருக்குது, எட்டியோஸ் இருக்குது, பொலேரோ பிக்கப் இருக்குது.
சரி சரிங்க. சரி சரிங்க.
கமர்ஷியல்ல லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியும் இருக்கு.
சரி சரிங்க. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா இது இங்க மாடல் இருக்கு. அப்புறம் பட்ஜெட்ல எவ்வளோங்கண்ணா பட்ஜெட்?
தம்பி ஸ்டார்டிங் ரேட் 68,000 ரூபா தம்பி. 68,000 ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபா வரைக்கும் ஆகுது கையில.
மக்களே, 68,000 ரூபாயில இருந்து நீங்க வண்டி வாங்குற காசுக்கு ஒரு எலக்ட்ரிக் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க 1.5 லட்சம் ஆகும். ஒரு பைக் எடுத்தாலே நீங்க ஒரு 1 லட்சம் தான் வரும். ஆனா இங்க 68,000 ரூபாய்க்கு நீங்க காரே எடுத்துட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோல பார்க்கலாம் அந்த 68,000 ரூபாய் காரை மறக்காம. சரிங்க, 68,000 ரூபாய் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நல்லா நல்லா பட்ஜெட்ல இருக்கு. அப்புறம் கண்டிஷன்ஸ்ல எப்படி கண்டிஷன்
கண்டிஷன் சுத்தமா இருக்கு தம்பி. வண்டி எல்லாமே மேக்ஸிமம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டா இருக்கும். வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி தான் கொடுப்போம். ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லித்தான் கொடுப்போம்.
ஏதாச்சும் கேரண்டி வாரண்டி ஏதாச்சும் இருக்குங்களா?
கேரண்டி வாரண்டி யூஸ்டுக்கு தர முடியாது தம்பி. வண்டி குவாலிட்டியா இருக்கும். நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். மெக்கானிக் வேணும் கூப்பிட்டு வந்து வண்டி சுத்தமா இருக்கும்.
நீங்க வண்டியும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். கேரண்டி வாரண்டி கிடையாது. ஆனா வண்டி வந்து கண்டிஷன் பக்காவா இருக்குன்னு அண்ணா சொல்றாரு. இப்ப நம்ம வண்டி போய் நம்ம ஒரு டூர், கார் டூர் போக போறோம். ஃபுல்லா நான் பாருங்க, ஒரு காருக்கு ஒரு 10 கார் இருக்கு. அந்த 10 கார் நம்ம பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங் என்ன கார் நான் பார்க்க போறோம்?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ கேட்டுனுங்க. 2010க்கு 11 ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர், 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வாங்க பாடி லைனு இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். டயர் பாயிண்ட் பாருங்க, 4 டயருமே ஆவரேஜ் 90% இருக்கும். பாடி லைன் எல்லாமே நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல இருக்குங்க. ஒரிஜினாலிட்டியா இருக்கும். அடுத்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்டீரியர்ஸ் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்க.
எல்லாமே பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங்கு. நீங்க எடுத்த எந்த ஒரு செலவுமே இல்லை. இந்த வண்டி அப்படியே எடுத்து ஓட்டலாம், ரன் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் பேக் பார்க்கலாம்.
கடைசியாக ஷோரூம்ல தான் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்குங்க. பண்ணி ஒரு 1000 கிலோமீட்டருக்குள்ளதான் ஓடி இருக்கு. நீங்க எடுத்த ஒன்று ஒரு 4000 ஓட்டிட்டு ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதும், எந்த வேலையும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், பேக் லுக் பாருங்க. Friends, left side body lining பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு.
இப்போ நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ கேட்டதுங்க. LXI, AC, power steering எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங்கு. ஒரே ஓனர், 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்ல இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் இன்னொரு 6 மந்த்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. வண்டி நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற ரேட் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கேட்குதுங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரிச்சு பண்ணிக்கலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்கன்னா, லோக்கலில் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தீங்கன்னா 1 லட்சம் டு 1,20,000 ரூபா வரைக்கும் லோனே பண்ணிக்கலாங்க. கையில் ஒரு 70 to 80 ரூபா முன்பணம் இருந்தால் போதும். வண்டி வந்து நேரில் பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஆனால் அடுத்து ரெண்டாவது என்ன வண்டினா பார்க்க போறோம்னா?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங்ல செகண்ட் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் மாருதி சுசுகி ஆல்டோ K10ங்க. 2014 மாடலு, செகண்ட் ஓனரு. இது 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல இருக்கும். வாங்க, பாடி லைன், இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்க்கலாம்.
கார் பாருங்க, நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டயர் பாருங்க.
இது டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா 75% இருக்குங்க. அடுத்து பாடி லைன் பார்க்கலாங்க.
பாடி லைனிங் பாருங்க.
பாருங்க, பாடி லைன் எல்லாம் நீட்டா இருக்குங்க. வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியா இருக்கும். வாங்க, அடுத்து இன்டீரியர்ஸ் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்டீரியர் பாருங்க. ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீனு எல்லாமே இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இன்டீரியர். வாங்க, பேக்ல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சீட்ல நல்லா இருக்கு. இங்க பாருங்க, ஜம்முன்னு பூட் ஸ்பேஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பேக்ல பாருங்க.
லெஃப்ட் சைட் பாடி லைன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீட் அண்ட் கிளீனா இருக்குங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டா அதெல்லாம் கிடையாது. வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் மாருதி சுசுகி ஆல்டோ K10ங்க. VXI, second owner கண்டிஷன்ல இருக்குங்க. 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. AC, power steering, power window, central lock, இது touch screen music system, reverse camera எல்லாமே வந்துருங்க. வண்டி எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட் பாத்தீங்கன்னா 2,55,000 ரூபாய் கேக்குதுங்க. நேர்ல வாங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு loan all over Tamil Nadu limited ஃபைனான்ஸ்ல பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து நேர்ல பாருங்க.
நான் அடுத்து நம்ம என்ன காருங்கண்ணா பார்க்க போறோம்னா, இது என்ன காருங்க?
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்குங்க. 2009 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி 2029 வரை கரண்ட், இன்சூரன்ஸும் கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டி இது 1,07,000 கிலோமீட்டர். இது ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வாங்க, பாடி லைன், இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்க்கலாம்.
பாருங்க, வண்டி நம்பர் பாருங்க, டிஎன் 9 பிபி 2541. இது ஹெச்எம்பினா ஹெச்எம்பி?
பாஸ் பண்ணு. இப்போ இந்த வண்டி டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் 75% இருக்குங்க, நாலு டயருமே.
ஃப்ரெண்ட்ஸ், பாடி லைனிங் பாருங்க.
பாடி லைன் சுத்தமா இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன டென்ட் மட்டும் தான் இருக்கும். ஆனால் மற்றபடிக்கு வண்டி சுத்தமா இருக்கு. Neat and clean condition, original பெயிண்ட்ல அப்படியே இருக்குங்க.
வாங்க, இன்டீரியர் பாருங்க. பாருங்க, லைட்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்க.
இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. இது AC, power steering, power window, central lock எல்லாமே ஆல் ஒர்க்கிங் ப்ராப்பரா.
வாங்க, இது பேக் சைடு பார்க்கலாம். பேக் சைடு பாருங்க, சீட்ல நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சீட்டு மூணு பேர் ஜம்முன்னு உட்காந்துட்டு போற மாதிரி நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பேக்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல லெஃப்ட் சைடு பாடி லைனுங்க.
Left side neat and clean கண்டிஷன்ல இருக்கு. பாடியே டோட்டலா ஃபுல்லா பக்கா ஒரிஜினல்
சூப்பர் கலர் நல்லா இருக்குங்க. இது என்ன கலருங்கன்னா?
கோல்டு கலர் தம்பி. பீச் கலர்னு சொல்லுவாங்க.
கோல்டன். இது வந்து பீச் கலர், கலர் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க.
பீச் கலர்னு சொல்லுவாங்க.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்குங்கண்ணா?
மைலேஜ் டு 18 வரும் தம்பி.
ஓ.
இப்போ நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க் ஜிஎல்எஸ்ங்க. 2009 மாடலு, செகண்ட் ஓனரு, 1,07,000 கிலோமீட்டருங்க. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. நாலு டயர் 75% இருக்கும். நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி 29 வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸும் கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட் பார்த்தீங்கன்னா 1,78,000 ரூபாய் கேட்குதுங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் தான் ஃபைனான்ஸ் கிடைக்கும். லோக்கல் கஸ்டமர் 50 கிலோமீட்டருக்குள்ள இருந்தீங்கன்னா இதுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும், 90,000த்துலேருந்து 1 லட்சம் லோன் பண்ணிக்கலாங்க. இதுக்கு கையில் ஒரு 70,000 டு 75,000 இருந்தால் போதும். இனிஷியல் பேமெண்ட் எடுத்துக்கலாம். வண்டி வந்து நேரில் பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாங்க.
அடுத்து நம்ம என்ன காரணம் பார்க்க போறோம்னா?
அடுத்து நம்ம ராதாமணி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. 2011 மாடலு, தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. வெறும் 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல இருக்கும். வாங்க, பாடி லைன், இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் 70% இருக்குங்க. பாடி லைன் நீட்டா இருக்குங்க. ஒரு சின்ன டென்ட், ஸ்கிராச் எதுவுமே இருக்காது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்டீரியர் பாருங்க.
இது இன்டீரியர்ஸ் நீட்டா இருக்குங்க. 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பக்காவா இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவும் கிடையாதுங்க.
வாங்க, பின்னாடி பார்க்கலாம்.
ஒரே ஒரு மைனஸ், ஓனர் மட்டும் தேர்ட் ஓனர் ஆயிடுச்சு. பட் ஆனா வண்டி பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி என்ன குவாலிட்டியில இருக்குமோ அதே குவாலிட்டியில இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி பாருங்க.
ஆல்டோ ஃப்ரெண்ட்ஸ், இது லெஃப்ட் சைடு பார் லைனிங் பாருங்க.
எல்லாமே சுத்தமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2011 மாடல். ஓனர் மட்டும் தான் தேர்ட் ஓனருங்க. பட் ஆனால் வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாடி லைன்ல எந்த ஒரு டென்ட் ஸ்கிராச்சா எதுவும் கிடையாதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இது ஒரு 6 மந்த்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. வண்டி நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பாத்தீங்கன்னா 2,10,000 ரூபாய் கேட்குறேங்க. வண்டி வந்து நேர்ல பாருங்க, அனுசரிச்சு பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ்ல ஃபைனான்ஸ் கிடைக்கும். 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கஸ்டமர் இருந்தால் 1 லட்சத்துலேருந்து 1.25 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. இதுக்கும் டவுன் பேமெண்ட் 70,000 to 80,000 இருந்தால் போதுங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம என்ன காரணம் பார்க்குறோம்னா
அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டியாகோங்க. இது சாரி டாடா டிகோரு 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வாங்க, பாடி லைன் இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்க்கலாம்.
டயர் பாருங்க.
டயர் எல்லாமே ஆவரேஜ் இது ஒரு 75% இருக்குங்க.
பாருங்க,
பாடி லைன் நீட்டா இருக்குங்க, பக்காவா இருக்கும், ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க வண்டி.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறதுக்கு. கலரே வேற மாதிரி இருக்கு, நல்ல கலரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லெஃப்ட் சைடு பார் லைனிங் பாருங்க, வண்டி பாக்குறதுக்கே லுக்கா இருக்கு
டேசில் காப்பர் கலர்மாங்க. வண்டி சூப்பரா இருக்கும். பாடி லைன் இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்குங்க.
பாருங்க.
வாங்க, இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இன்டீரியர் பாருங்க, ஆம்ரெஸ்ட்டு மேட்டு கீட்டு எல்லாமே நீட்டா இருக்குங்க. செட்டு இதில் ஹர்மன் ஆடியோஸ் வந்துடும், டூவல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ்
எல்லாமே வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கு. காரு பார்த்தாலே கலரு லுக்கு எல்லாமே குறை சொல்றதுக்கே இல்லைங்க. பாருங்க பின்னாடி சீட்டு கம்ஃபர்டபுளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜம்முன்னு உட்காந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க,
எல்லாமே நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல இருக்குங்க.
பின்னாடி பாருங்க.
நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டிகோர்ல எக்ஸெட் மாடலுங்க. 87,000 ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இது proper company service record, insurance 1 year கரண்ட்ல இருக்குங்க. வண்டி நீட்டா இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபாய் கேட்குதுங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு பண்ணலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பண்ணலாங்க. 3லேருந்து 3.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் ட்ரை பண்ணி கொடுக்கலாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம்.
அடுத்து என்ன வண்டிங்க பார்க்க போறோம்னா
அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா இது மாருதி சுசுகி வேகனாருங்க. 2006 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வாங்க, body line, interior, tyre point எல்லாம் பார்க்கலாம்.
டயர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டயர் இது ஆவரேஜ் 60% இருக்குங்க.
பாருங்க பாடி லைனிங்.
பாடி லைன் நீட்டா இருக்குங்க. இது எந்த ஒரு டென்ட்டு ஸ்கிராட்சு ரஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க.
வாங்க அந்த சைடு பாடி லைனிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒயிட் கலர் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க.
சில்வர் மெட்டாலிக் கலருங்க. வண்டி நீட்டா இருக்கும்.
நெக்ஸ்ட் இன்டீரியர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த
இன்டீரியர்
இன்டீரியர் எல்லாமே சுத்தமா இருக்குங்க. இது 1,22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஏசி எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங்.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சீட்ல பாருங்க. நெக்ஸ்ட் பின்னாடி
எல்லாமே நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல தான் வச்சிருப்பாங்க. லோ மாடல், லோ பட்ஜெட்டுங்க.
லோ பட்ஜெட்ல நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாக்க.
லோ பட்ஜெட்டுக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபா பட்ஜெட்டுக்குள்ள நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல இருக்குங்க.
பேக்ல பாருங்க.
நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாருங்க LXI 2006 model, 1,22,000 kilometre ஓடி இருக்குங்க. வண்டி நீட்டாக இருக்கு. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை, எந்த ஒரு ரஸ்ட்டும் கிடையாதுங்க. எஃப்சி 2029 வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 6 மந்த்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. வண்டி நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,38,000 ரூபாய் கேட்குதுங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 70,000 ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாங்க. கையில் ஒரு 50லேருந்து 60,000 ரூபா இருந்ததுன்னா இனிஷியல் பேமெண்ட் கொண்டு வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி பக்காவாக இருக்குங்க.
அடுத்து என்ன காரணம் பார்க்கணும்னா
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க. 2014 மாடலு, எரா ப்ளஸ்ஸுங்க. 52,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. இது ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வாங்க, பாடி லைன் இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம்.
இங்க பாருங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா 75% இருக்கும்.
டயர் பாடி லைனிங்.
பாடி லைன் நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்கிராச்சோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
அந்த சைடு பாடி லைனிங் பாருங்க.
பாடி லைன் நீட்டாக இருக்குங்க.
வாங்க இன்டீரியர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்டீரியர் பாருங்க, நல்லா இருக்கு friends.
AC, power steering, power window, central lock எல்லாமே ஆல் ஒர்க்கிங்க.
நெக்ஸ்ட் பேக் சீட் பார்க்கலாம்.
சீட்டு கீட்டு எல்லாமே ஒரிஜினல் சீட்டுங்க, கம்பெனியில் வந்தது.
பேக்ல பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான்ல எரா ப்ளஸ்ஸுங்க. 2014 மாடலு, செகண்ட் ஓனரு, 52,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, நீட் அண்ட் கிளீன் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கற ரேட் பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபாய் கேட்குதுங்க. இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாங்க. 1,60,000லேருந்து 1,70,000 ரூபா வரைக்கும் லோன் கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 60,000, 50,000லேருந்து 60,000 ரூபா டவுன் பேமெண்ட் தேவைப்படுங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்து என்ன காருங்கண்ணா?
அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா டொயாட்டா இட்டியாஸ்ங்க. 2011 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ஒரு கஸ்டமர் வண்டி தான், பார்க் அண்ட் சேல் விட்டுருக்காங்க. வாங்க, வண்டி பாடி லைன் இன்டீரியர் எல்லாம் பார்க்கலாம்.
பாடி லைனிங் இது டயர் பாருங்க.
டயர் பாயிண்ட் இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. டயர் மாத்துற மாதிரி தான் இருக்கும் நாலு டயருமே.
நெக்ஸ்ட் பாடி லைனிங்ல ஜம்முன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து
பாடி லைன் எல்லாம் நல்லா இருக்குங்க.
நெக்ஸ்ட் இந்த சைடு பாருங்க, ஜம்மன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. நெக்ஸ்ட் இன்டீரியர் பார்த்துடலாங்களா? இன்டீரியர் பாருங்க, ஜம்மன் இருக்கு.
இன்டீரியர் இது reverse camera, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்குங்க.
ஜம்மன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி பார்க்கலாம். இது பெட்ரோலுங்களா டீசலுங்களா?
பெட்ரோல் வண்டிங்க, டொயோட்டா எட்டியோஸ் ஜிடி.
ஓ சரி சரி. பாருங்க பேக்ல பாருங்க.
இப்போ நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா எட்டியோஸ்லைங்க ஜிடி 2011 மாடல் பெட்ரோல் வண்டிங்க. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் வண்டி தான், பார்க் அண்ட் சேல் விட்ருக்காங்க. கமிஷன் பேசிஸ் தான் பண்ணி கொடுத்துடலாங்க. 2% ஆஃபீஸ் கமிஷனுங்க. இந்த வண்டி கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, 15 முன்ன பின்ன பேசி எடுத்து வந்துடலாங்க.
கார் நான் பார்க்க போறேங்கன்னா
அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஜென்னுங்க. 2002 மாடல், செகண்ட் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு. வாங்க, பாடி லைன் இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். இது டயர் எல்லாமே ஆவரேஜாக ஒரு 60 to 70% இருக்கும். பேக் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பாடி லைன்ல மட்டும் சின்ன சின்ன மைனர் ரஸ்ட் டென்ட் இருக்குங்க.
பாருங்க,
ஏன்னா 2002 மாடல் தானே, லோ பட்ஜெட் வண்டி.
அது கொஞ்சம்
வாங்க, இன்டீரியரே எல்லாமே பார்க்கலாம்.
பேக் பாருங்க, இன்டீரியர்
ஓட்டி பழகிற ஆள் இருக்காங்க. வண்டி சுத்தமா இருக்கும். எடுத்தாங்கன்னா ஓட்டி பழகிட்டு அப்படியே சேல் பண்ணிடலாங்க.
பாருங்க. பேக்
எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க.
அது சீட்டு ஏன்னா அப்படி இருக்கு? சீட்டு கொஞ்சம் ஒசா தான் இருக்கு.
இது லோ பட்ஜெட் வண்டிங்க. அந்த பட்ஜெட்டுக்கு தப்பு இல்லை, வண்டி சுத்தமா இருக்கும். இப்போ நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஜென்னுங்க. 2002 மாடல், செகண்ட் ஓனரு, FC insurance கிடையாது, எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. இது ஒரு கஸ்டமர் வண்டி தான். 68,000 ரூபா சொல்றாருங்க. லோ பட்ஜெட் வண்டி. நேர்ல வந்து பாருங்க. 15 முன்ன பின்ன நேர்ல உட்காந்து பேசலாங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
பார்த்து முடிச்சாச்சுங்க. அடுத்து இது என்னதுங்கன்னா கமர்ஷியல் வண்டிங்க.
இது கமர்ஷியல் வண்டிங்க. பொலேரோ பிக்கப் மேக்ஸ் பிக்கப்ல HD 1.3 long chassis, பெரிய பிக்கப்புங்க, சின்ன வண்டி கிடையாது. 2024 மாடல், சிங்கிள் ஓனர், 59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் 10 மாசம் கரண்ட்டுங்க. வண்டி நம்பரும் ஃபேன்சி நம்பருங்க, 1116. வாங்க, வண்டி பாடி லைனு எல்லாமே பார்க்கலாம். இது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 50 வீச கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் 75% இருக்குங்க.
நெக்ஸ்ட் இன்டீரியர் பார்த்துடலாங்க.
அடுத்து இன்டீரியர் பாருங்க, இதுவும் கார் மாதிரியே இருக்குங்க. Android set, touch screen set எல்லாமே இருக்கு. 59,000 தான் ஓடி இருக்குங்க. ஒரு புது வண்டி எடுக்கிறாலும் இந்த வண்டி எடுக்கலாம், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது.
நெக்ஸ்ட் பேக்ல அதான் முக்கியம், அதான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்க சைட்ல பேக்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு.
தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே புதுசுங்க, நீட்டா இருக்கும்.
பாருங்க லெஃப்ட் சைடு பாருங்க, சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அது இப்போ நம்ம பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா Bolero Max pickup HD 1.3 long chassis வண்டிங்க. வண்டி நீட்டாக இருக்குங்க. 2024 மாடல், சிங்கிள் ஓனர், 59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் 10 மாதம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 9.5 லட்சம் ரூபாய் கேட்குதுங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லிமிடெட் ஃபைனான்ஸ்லேருந்து 8லேருந்து 8.5 லட்சம் லோன் பண்ணிக்கலாங்க. டவுன் பேமெண்ட் ஒரு 60,000 to 70,000 இருந்தால் போதுங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணலாம்.